Welcome to Jayam Cars. நம்ம ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னை போற ரோட்ல ஆனந்தா மண்டபத்துக்கு ஏசி மண்டபம் இருக்கும் பாருங்க. ஆனந்தா மண்டபம் நேர் எடுத்த மாதிரி அப்படியே நேர் ஆப்போசிட்ல இருக்குதுங்க JAYAM CARS. நம்ம ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 கலெக்ஷன்ஸ், குட்டியான டாடா ஏஸ், பொலிரோ, தோஸ்து அனைத்து வண்டியுமே நம்ம ஆபீஸ்ல இருக்குதுங்க. பாருங்க, எல்லாமே லோ மைலேஜ் ஓடின வண்டி, எல்லாம் லேட்டஸ்ட் வண்டிங்க. 22, 23 மாடலுங்க. 23, 24, 25. பாருங்க, இந்த வண்டிலாம் பாத்தீங்கன்னா இந்த வண்டிலாம் வெறும் 1500 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 24 மாடலுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. நம்ம வாங்க, நேரில் வாங்க, ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஜஸ்ட் ஒரு இனிஷியல் அமௌண்ட் மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும். பேப்பர் கிளியரா இருந்ததுன்னா, லைசன்ஸ் உள்ள ஆளு, சொந்த வீடு இருந்ததுன்னா ஈஸியா பண்ணிக்கலாம் லோனு. உடனே 3-4 நாள்ல ரெடி பண்ணி டெலிவரி கொடுத்துடலாங்க வண்டியை. வாங்க பண்ணிக்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V50. நம்ம JAYAM CARS விழுப்புரத்தில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10 ஃபீட்டு 10 அடி தொட்டி உள்ள வண்டி. 10 அடி தொட்டி உள்ள வண்டி கிட்டத்தட்ட வந்து ரேர் தான். பொலிரோ 2.0, அதை விட்டா V50, intra V50 இந்த மாதிரி வண்டியில தான் பொலிரோ இது 10 அடி தொட்டி உள்ள வண்டி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் லைன் ஓட்டுறாங்க பாருங்க. இது லாங் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகுங்க. இது வண்டி பார்த்தீங்கன்னா 700க்கு 15 சைஸ் டயரு, பெரிய டயர் இது. பொலிரோ பெரிய வண்டியில் வர டயர் இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4-5 டன் வரைக்கும் லோன் வச்சு இது லோடு வச்சு ஓட்டலாம். இந்த வண்டி பாருங்க, நல்லா heavy channel body, single owner வண்டி, 2023 மாடலு பொலிரோ, 2023 மாடலு இன்ட்ரா V50. பாருங்க, நல்லா பா சேனல் ஹெவி பாடி, நல்ல குவாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, 4 டயரு குட் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டி 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 7.90 கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது, நேரில் வாங்க பேசிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலு பொலிரோ சிட்டி பிக்கப்பு. இது வந்து மேல்கட்டு வண்டின்னு சொல்லுவாங்க, மேல்கட்டு வண்டி. 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. வண்டி பாருங்க, பா சேனல் பாடி, நல்லா ஹெவி பாடி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை வந்து நம்ம ஒரு 7.50 கோட் பண்ணுறோங்க. நேரில் வாங்க. இதுக்கு வண்டிக்கு 7 லட்ச ரூபா அளவுக்கு லோனே பண்ணிக்கலாம். நல்லா இப்போ லைசன்ஸ் உள்ள ஆள், சொந்த வீடு இருந்ததுன்னா 7 லட்சம் லோனே பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 7.50 சொல்கிறோம். விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, இன்னும் நெகோசியேஷன் பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் வாங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஷோரூமில் கூட இப்போ லேட்டஸ்ட்டு மூஞ்சி தான் வருதுங்க. இந்த வண்டி ஓல்டு மாடல் டைப்புங்க இது. இந்த வண்டி கிடைக்காதுங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இந்த வண்டி கிடைக்காது. வாங்க, நம்மக்கிட்ட தான் இருக்குது இந்த வண்டி. வாங்க, வந்து பேசி முடிச்சுக்கலாம் வாங்க. நன்றி. வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலு படா தோஸ்து i2 LX model. இது பாருங்க, இந்த வண்டி வந்து ஏசி வண்டிங்க. இது 2023 மாடலு ஏசி வண்டி. இந்த வண்டி பாருங்க, டெஃபாயில் இல்லாத வண்டி, டெஃபாயில் இல்லாத வண்டி, i2 LX AC வண்டி. பாருங்க, 4 டயர் வந்து JK radial tyre, புது டயர் போட்டிருக்குங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு 60,000 65,000 அந்த அளவுக்கு தாங்க வண்டி ஓடி இருக்கு. 4 டயர் புது டயர் போட்டிருக்கோம், ரேடியல் டயர் போட்டிருக்குங்க. பாடி பாருங்க, நல்லா ஃபுல் பாடி, நல்லா ஹெவி பாடி. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு கரண்ட்ல இருக்குங்க. 2 ஓனர் வண்டி. இந்த வண்டி பாருங்க, நேரில் வாங்க.
வண்டி வந்து ஒரு 7.50 விலை சொல்லுது. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வாங்க, பேசிக்கலாம், லோன் பண்ணி கொடுத்துடலாம். சார் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜெயம் கார்ஸில் இது வந்து பாருங்கள், வெறும் ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வெறும் 1700 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குங்க. புது வண்டி, ஷோரூம் வண்டிங்க. இங்கே பாருங்க, அப்படியே சீட்டு கவர் கூட பிரிக்கல பாருங்க. வந்து பாருங்க, வண்டி அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். நீங்கள் ஷோரூமில் போய் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. வந்து பாருங்க, நேரில் வாங்க. இந்த வண்டி பாருங்க, ஷோரூம் அப்படியே சீட்டு கீட்டுலாம் பிரிக்காமல் அப்படியே இருக்குங்க. புது வண்டி, புத்தம் புது வண்டிங்க இது. ஷோரூம்ல இருந்து அப்படியே எடுத்துட்டு வந்து நிறுத்திட்டு வச்சிருக்கிற மாதிரி தாங்க இருக்கு வண்டி. வெறுமனே 1700 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. சீட்டு கவர்லாம் அப்படியே பிரிக்காம இருக்கு பாருங்க. அப்படியே ஸ்டெப்னி கூட பாருங்க, அப்படியே புது ஸ்டெப்னி அப்படியே இருக்குங்க. பாருங்க, நம்ம ஸ்டெப்னி கூட பாருங்க. ஸ்டெப்னி இங்க இருக்கு பாருங்க. ஸ்டெப்னி பாருங்க, புது ஸ்டெப்னிங்க, அன்யூஸ்டு ஸ்டெப்னி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம்ல பார்த்தீங்கன்னா புது வண்டி, இப்போ டீசல் வண்டிங்க இது. புது வண்டி வந்து 7,60,000 சொல்றாங்க ஷோரூம்ல. டிஸ்கவுண்ட்லாம் போக 7.10 சொல்றாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ விலைலாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 24 மாடலு, வெறும் 1700 கிலோமீட்டர் ஓடின வண்டி, வெறும் 4,75,000 தாங்க விலை சொல்கிறோம். இதில் நேரில் வந்தீங்கன்னாக்கா இன்னும் ஏதோ ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணலாம். புது வண்டிங்க. உங்களுக்கு ஷோரூமுக்கும் இதுக்கும் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 lakhs, 2.5 lakhs அந்த அளவுக்கு உங்களுக்கு குறையுங்க விலை. அதுதாங்க பிராண்ட் நியூவாக இருக்குது. வாங்க, நேரில் வாங்க. வண்டி பிடிக்கும், வண்டி பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க. நேரில் வாங்க. இது மாதிரி வண்டிலாம் நம்ம ஜெயம் கார்ஸில் மட்டும்தாங்க கிடைக்கும். பிராண்ட் நியூ வண்டி. வாங்க, பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க, நல்ல ப்ரொஃபைலோட வாங்க. ஒரு 50,000 எடுத்துகிட்டு வந்தால் கூட நம்ம பண்ணிக்கலாங்க. வாங்கங்க. பாருங்க, நம்ம ஆஃபீஸில் டாடா ஏசுங்க, 2016 மாடலு, BS4 வண்டி. 2016 மாடல் BS4 வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துடலாம். 4 டயர் கண்டிஷனாக இருக்கும். BS4, sensor வண்டி இல்லை கிடையாதுங்க. சென்சார் இல்லாத நார்மல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் கரண்ட்டில் கொடுத்துருவோம். சரண்டரோட இருக்குங்க. வெறும் 3.25 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது. சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பண்ணி தந்துடுறேன். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க. வணக்கம் சார். இந்த வண்டி பாருங்க, நம்ம ஜெயம் கார்ஸில் i3 plus, Ashok Leyland Bada Dost, Ashok Leyland Bada Dost, 2023 model, i3 plus. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10 அடி தொட்டி வருங்க. 10 ஃபீட் தொட்டி, 10 அடி. இதில் பாருங்க, 700க்கு 15 சைஸ் டயர் வரும். பெரிய டயர் வரும். பெரிய பிக்கப்பு. இந்த இன்ட்ரா V50 i3 plus இந்த வண்டியெல்லாம் எல்லாமே ஒரே சேம் டயர் வரும். இது 10 அடி தொட்டி உள்ள வண்டி. இது லைன் ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் இப்போ விரும்பி வாங்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு 11.5 லட்சம் வருதுங்க இந்த ஷோரூமில். இந்த வண்டி நம்ம வந்து நம்மக்கிட்ட வெறும் 7.90க்கு தாங்க விலை சொல்கிறோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு 20,000 30,000 இனிஷியல் எடுத்துகிட்டு வந்தால் போதும், ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 4 டயர் புதுசு. இது பாருங்க, ஹெவி பாடி சேனலு, ஃபுல்லாகவே ஸ்கொயர் டியூப் சேனலுங்க. ஹெவி பா சேனல் சேனலுங்க. நல்லா லைன் ஓட்டுற மாதிரி நல்லா ஹைட் பாடி போட்டிருக்கோம். நல்லா நீட் கண்டிஷனு பாருங்க. டயர்லாம் பெரிய டயரு, புது புது டயர் போட்டிருக்கோம். பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பாருங்க, நல்ல சேனல் பாடி, நல்லா ஹெவி இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் சார். நம்ம ஆஃபீஸில் பாருங்க, ஒரு 5 போல்டு தோஸ்து, ஜெயம் கார்ஸில் 5 போல்டு தோஸ்து, சிங்கிள் ஓனர் வண்டி, 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டரோட இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா 6.80 சொல்லுதுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷன், ஒரு 6.60 அந்த ரேஞ்சுக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி, நல்ல பாச்சனல் பாடி உள்ள வண்டி. நல்லா பாருங்க, ஃப்ரண்ட்ல ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்குங்க. புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம் ஃப்ரண்ட்ல. பாருங்க, நீட்டாக இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா நீட் கண்டிஷனில் இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. சிங்கிள் ஹேண்டு வண்டி, நல்ல குவாலிட்டி வண்டி. பாருங்க, 5 போல்டு பெரிய வண்டிங்க. இது பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. சீட்டு கவரு, இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மெயின்டெனன்ஸு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. பாருங்க, பாச்சனல் பாடி, நல்லா டிடி கோச்சி பெயிண்ட் அடித்த வண்டிங்க, நல்லா இருக்கும். பாடி கட்டின வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம விலை வந்து நம்ம வந்து 6.80 சொல்கிறோம். நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 6.60 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாங்க. ஓகேங்க. வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸில் 2023 model Intra V30, Tata Intra V30, single owner வண்டி, 4 டயர் புதுசு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் 10 லட்ச ரூபா வருது, 9.70 வருதுங்க. நம்மக்கிட்ட வெறும் பார்த்தீங்கன்னாக்கா 6.75 லட்சம் தான் நம்ம சொல்கிறோம் விலை. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நல்ல கஸ்டமரு, ரெடி கேஷ் பார்ட்டினா இன்னும் கூட 10-5 கம்மி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம லோன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, ஆப்ஷன் இருந்ததுன்னா, லைசன்ஸ் உள்ள ஆளாக இருந்தால் உடனே லோன் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க, 6.75 சொல்லுதுங்க, ஃபிக்ஸடு கிடையாதுங்க. முன்ன பின்ன பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி நான் உங்களுக்கு லோன் போட்டு தந்துடலாம். வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வாங்க, கம்பெனி சர்வீஸோடு இருக்குது. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம். 7.90 தான் விலையே சொல்கிறாங்க. இந்த வண்டி பாருங்கள், நம்ம ஆஃபீஸில் ஒரு பிராண்ட் நியூ வண்டி, 2024 மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வெறுமனே 1500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. இங்கே வந்து பாருங்கள், கிலோமீட்டர் பாருங்கள். வண்டி ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு அந்த அளவுக்கு வந்துருங்க. இந்த வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட்டு கவர்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். பாருங்கள், 1500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, பிராண்ட் நியூ கண்டிஷன் வண்டி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாடா ஷோரூமில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7,40,000, 7.50 சொல்கிறாங்க. இது 5 கீர் வண்டி. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா இது பவர் ஸ்டேரிங் மாதிரி இருக்கும். ஆனால் பவர் ஸ்டேரிங் இல்லை, பவர் ஸ்டேரிங் மாதிரி இருக்கும். புது வண்டி, ஒரு லோடு கூட வச்சு பெருசாக ஓட்டலைங்க. பாருங்க, பிராண்ட் நியூவாக இருக்குது வண்டி.
ஸ்டெப்னி கூட அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க. பிராண்ட் நியூ, லோடு வச்சு ஓட்டாத வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. புது வண்டி எடுக்கிற போகிறவங்க இந்த வண்டி எடுக்கலாங்க ஈஸியாக. பாருங்கள், பிராண்ட் நியூ வண்டி, ஸ்டெப்னி அன்யூஸ்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூமில் வந்து 7,40,000 சொல்கிறாங்க. டிஸ்கவுண்ட்லாம் போக 7.10 சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ விலை கிடையாதுங்க. 7,10,000 கிடையாதுங்க, 6.50 கிடையாதுங்க, 6 ரூபாய் கிடையாதுங்க, 5.50 கிடையாதுங்க. 5 லட்சத்துக்கே நம்ம இந்த வண்டி அப்படியே கொடுத்துடலாங்க. 5 லட்சம் கூட ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த வண்டிக்கெலாம் நல்ல ப்ரொஃபைல் இருந்ததுன்னா ஃபுல்லாக லோனே வாங்கிக்கலாங்க. 10,000 டாக்குமெண்ட் சார்ஜ் எடுத்துன்னு வந்தால் போதுங்க, இந்த வண்டி ஃபுல்லாக லோன் வாங்கிக்கலாங்க. நேரில் வாங்க. இது மாதிரிலாம் நம்ம பெஸ்ட் ஆஃபர்லாம் நம்ம JAYAM CARS விழுப்புரத்தில் தான் கொடுக்க முடியும். நேரில் வாங்க, பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் 2023 மாடலு அசோக் லைலண்ட் தோஸ்து, சிங்கிள் ஓனர் வண்டி, 23 மாடலு, ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி. பாருங்க, 4 டயர் புதுசு, pipe body, TT coach body, single owner வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, அசோக் லைலண்ட் தோஸ்து, 4 போல்டு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. புது பாடிங்க, புது பாடி கட்டி நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. இதை நம்ம ஒரு 7.50 விலை சொல்கிறாங்க. 7.50 கிடையாதுங்க, 7.25 ரூபாய்க்கே கொடுத்துடலாங்க. அதுவும் ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, பேசி பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி பண்ணிக்கலாம். லைசன்ஸ் உள்ள ஆளாக இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் கூட பண்ணிக்கலாங்க. வாங்க, பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் எப்பயுமே லேட்டஸ்ட் வண்டி தான் இருக்கும். 22, 23, 24. இது பாருங்க, ஒரு சின்ன பட்ஜெட்டுன்றதால இது வந்து லோ பட்ஜெட் மாடலு. இது 2013 மாடலுங்க. இந்த வண்டி வருஷம் பாருங்க, 4 டயர், ஃப்ரண்ட் 2 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பேக்கில் 2 டயர் ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டரோட இருக்குது. நம்ம விழுப்புரம் ஆர்டிஓவில் இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3.25 ரூபா விலை சொல்கிறாங்க. 3.25 ரூபா கிடையாது, 3.10 கொடுத்துடலாங்க. இன்னும் கூட 10-5 நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குங்க. நேரில் வாங்க, பண்ணிக்கலாங்க. ப்ரைஸ் வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நல்ல வண்டி, மெக்கானிக்கை யாரையாவது இருந்தால் கூட்டிட்டு வாங்க. மெக்கானிக் வச்சு செக் பண்ணிக்கங்க, செக் பண்ணி எடுத்துக்கங்க. கம்பெனியில் கூட நீங்கள் போயிட்டு சர்வீஸ் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நம்மக்கிட்ட வந்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் தாங்க இருக்குது அசோக் லைலண்ட் கம்பெனி ஷோரூமு சர்வீஸு. நீங்கள் நேராக வாங்க, பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கங்க. ஸோ இந்த வண்டி பாருங்கள், நம்ம ஆஃபீஸில் இது வந்து 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. 18ல் சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்கிறதுங்க அதிசயங்க. 2018 மாடல், சிங்கிள் ஓனர், BS4 வண்டி, கண்டெய்னர் கூண்டு வண்டி, கண்டெய்னர் வண்டிங்க. இந்த வண்டி பாருங்கள், ஃபுல் கண்டெய்னரு, நல்லா ஹைட்டு கண்டெய்னரு. இந்த வண்டி நல்ல ஒரு கொரியர் சர்வீஸு, ஒரு கம்பெனிக்கு ஓட்டுறதுக்கு இமிடியேட்டாக எடுத்து ஓட்டலாம். மழை காலம் வந்துச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஆஃபீஸில் எப்பயுமே வந்து கண்டெய்னர் வண்டி மட்டும் இல்லைங்க, ஓப்பன் கண்டெய்னரை ஓப்பன் பாடியாகவும் பண்ணிக்கலாம். ஓப்பன் பாடியை கண்டெய்னராகவும் நாங்கள் எங்ககிட்ட ஆல்ரெடி கண்டெய்னர்லாம் நிறைய இறக்கி வச்சிருக்கோங்க. டாடா ஏஸ் கண்டெய்னர் இருக்குது, தோஸ்து கண்டெய்னர், பொலிரோ எல்லாத்தையும் இறக்கி வச்சிருக்கோங்க. கண்டெய்னர் வண்டி தேவை உங்களுக்கு, ஃபுல் பாடி வண்டி தேவைன்னா எங்கிட்ட வாங்க, வண்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா நம்ம ஓப்பன் பாடியை இறக்கி வச்சுட்டு கண்டெய்னர் ஏற்றி கொடுத்துருவோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம 3.90 சொல்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி நம்ம 3.90 சொல்கிறாங்க. இதை இன்னும் 3.90 இல்லை, 3.80 கூட கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது. இன்னும் 5-10 குறைச்சி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். நேரில் வாங்க, பண்ணி கொடுத்துடலாம்.
இங்கே வணக்கங்க. இந்த வண்டி பாருங்கள், டிராக்டர். நம்ம ஆஃபீஸில் வந்து கமர்ஷியல் வண்டி மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறது இல்லைங்க. ஒரு 1-2 வண்டி டிராக்டரும் பண்ணுறோம் நம்ம. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது 50 HP வண்டி, பெரிய வண்டி. இது பாருங்கள், 2022 மாடலு. இந்த வண்டி சோனாலிகா RX 47 Mahabali. இந்த வண்டி பாருங்கள், டபுள் கிளர்ச்சி வண்டி, டபுள் பிடிஓன்னு சொல்கிறாங்க. நமக்கு அந்த அளவுக்கு டிராக்டரை பற்றி விவரம் தெரியாது அதிகமாக. 1600 ஹவர் ஓடி இருக்குங்க இந்த வண்டி. வண்டி வந்து நல்ல வண்டி தாங்க. வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி விலை வந்து நம்ம 4.50 சொல்கிறோம். 4.50 கிடையாது, 4.25 ரூபாய்க்கே கொடுத்துருவோம். 4.25 கூட ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, இன்னும் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துருவோம். 50 HP வண்டி, ரொம்ப நல்ல குவாலிட்டியான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குங்க. வாங்க, ஒன்லி இன்ஜின் மட்டும்தான், வந்து பாருங்கள், பேசி பண்ணிக்கலாம்.